Hi friends, இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது உலகினுடைய மிகப்பெரிய பனிப்பாறை தொடர்பாக. அந்த வகையில் உலகினுடைய மிகப்பெரிய பனிப்பாறையாக A23a என்ற பனிப்பாறை காணப்படுகிறது. இது 1418 சதுர மைல் பரப்பளவை கொண்டு காணப்படுகிறது. இந்த A23a பனிப்பாறையானது 1986ஆம் ஆண்டு அந்தார்டிகாவினுடைய ஃபில்ச்னர் ரோனே என்ற ஐஸ் ஷெல்ஃபில் இருந்து உடைந்து நகராமல் தனியாக இருந்தது. கிட்டத்தட்ட 30 வருடங்களாக இது நகராமல் தான் இருந்தது. 2020ஆம் ஆண்டுல இருந்து தான் இது நகர தொடங்கியது. இது தனது இருப்பிடத்தில இருந்து வடக்கு நோக்கி நகருது. இது தொடர்ந்து நகர்ந்து வடக்கு அந்தார்டிகாவை நோக்கி நகரும் என்று கூறப்படுகின்றது. இந்த A23a பனிப்பாறையானது கிட்டத்தட்ட சுமார் 1 ட்ரில்லியன் வெயிட்டை கொண்டு காணப்படுது. எனினும் இந்த A23a பனிப்பாறை இறுதியில சிறிய பனிப்பாறைகளாக உடைந்து பின்னர் உருகும் என்று சொல்லி விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது உருகிறதால கடல் நீர் மட்டம் உயர்ந்து பல்வேறுபட்ட கரையோர ரீதியான நாடுகளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்று செய்தி கூறப்படுகின்றது. நன்றி.